அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கான பள்ளி வேலை நாட்கள் விவரம் ஜூன்லேருந்து நம்மளுக்கு மே மாதம் தொட்டு எல்லாமே இருக்குது. விடுப்பு நாட்கள், வேலை நாட்கள் எல்லாமே சேர்த்தா வேலை நாட்கள் வந்து இரநூத்தி இருபது வருது. விடுமுறை நாட்கள் நூற்றி நாற்பத்தி ஐந்து, மொத்த நாட்கள் நம்மளுக்கு முந்நூற்றி அறுபத்தி ஐந்து வருது. அது மட்டும் இல்லை, முதல் பருவ நாட்கள் நம்மளுக்கு எப்போ நடக்குது தேர்வு அப்படின்னா செப்டம்பர் இருபது முதல் இருபத்தி எட்டு வரை. அப்புறம் நம்மளுக்கு லீவ் எப்போ அப்படின்னா இருபத்தெட்டுலேருந்து அக்டோபர் இரண்டு வரை ஐந்து நாட்கள் விடுமுறை விடுறாங்க. இரண்டாம் பருவ தேர்வு நாட்கள் வந்து டிசம்பர் பதினாறுலேருந்து இருபத்தி மூன்று வரை. டிசம்பர் இருபத்தி நான்குலேருந்து ஜனவரி ஒன்று வரைக்கும் நம்மளுக்கு ஒன்பது நாட்கள் விடுமுறை இருக்குது. மூன்றாம் பருவ தேர்வு நாட்கள் ஏப்ரல் ஒன்பது முதல் பதினேழு வரை. ஏப்ரல் பதினேழுலேருந்து நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஆசிரியர்களுக்கு மட்டும் வந்து இருபத்தஞ்சு வரைக்கும் வர சொல்லியிருக்காங்க. கோடை விடுமுறை நம்ம குழந்தைகளுக்கு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, மாணவர்களுக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா ஏப்ரல் பதினெட்டுலேருந்து மே முப்பத்தி ஒன்று வரை, அதாவது நாற்பத்தி நான்கு நாட்கள் மாணவர்களுக்கு விடுமுறை. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இது தவிர சில அரசு உதவி பெறும் பள்ளியில் ச சில சனிக்கிழமைகள் வந்து எக்ஸ்ட்ரா ஒர்க்கிங் டேவாக கன்சிடர் பண்ணுறதா கேள்விப்பட்டேன். இதை பற்றின உங்களோட கருத்து என்ன அப்படின்றதையும் கமெண்ட்டில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.